பாரத மக்களுக்கு வணக்கம். வருகிற காலம் முக்கியமான காலம், ஏப்ரல் 19. நம்ம எல்லாரும் நம்மளோட ஜனநாயக கடமையான ஓட்டு கண்டிப்பாக போட்டே ஆக வேண்டும். ஆனால் அதுக்கு முன்னாடி தமிழகத்தில் இப்போ புதுசாக பதவியேற்ற திமுகவோட அரசாங்கத்தோட செயல்பாடை பற்றி புரிஞ்சுக்கிட்டு வாக்களிப்போம். யாருக்கு வாக்களிப்போங்கிறது உங்களோட உரிமை. பட் இவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் கார்டுன்னு சொல்லுவாங்களே, அதை பார்த்துட்டு வாக்களிங்க. இவங்க எப்போவுமே திமுக ஆட்சி வந்தோடனே என்ன, திமுகவோட பொன்மொழிகள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். என்ன சொல்லுவாங்க? ஃபஸ்ட்டு தமிழ், ரெண்டாவது மாநில சுயாட்சி, மூணாவது பெண்கள் முன்னேற்றம், நான்காவது நாங்கள் தான் வந்து சமூக நீதியை காப்பாற்றுறோம், அஞ்சாவது சிறுபான்மையோட பாதுகாவலர் நாங்கள் தான், அப்படியே சொல்லிக்கிட்டே போகலாம். அதில் ஃபஸ்ட்டு இந்த சமூக நீதி அப்படின்னு சொல்கிறாங்களே, அதை பற்றி பார்ப்போம். இவங்க ஆட்சியில் தாங்க இந்த சமூக நீதி அப்படிங்கிற பேரில் வேங்க வயலில் போய் எட்டி பார்த்தா இன்னும் நாறுது. அதை கண்டுபிடிக்க இன்ன வரையும் வக்கில்லாத அரசாக இருக்குது. பஞ்சாயத்து தலைவராக, அதாவது உள்ளாட்சி தேர்தல்னு சொல்லுவோம்ல, அதில் இந்துமதி என்கிற பொண்ணு வெற்றி பெற்று இன்னி வரையும் பதவி ஏற்கவே இல்லை. ஏன்னா அதற்கு காரணம் அவங்க பட்டியலினத்தை சேர்ந்தவங்க அப்படின்னு. சரி, தமிழகத்தில் இப்படி தான் நடக்குது, அவங்க கட்சிக்காரங்க ஒழுங்காக இருக்காங்கன்னு பார்த்தா சேலத்தில் திமுக நிர்வாகி ஒரு பட்டியலின பையனை எப்படா நீ இந்த ஜாதியில் இருந்துட்டு எங்கள் கோவிலுக்கு வருவ அப்படின்னு சொல்லிட்டு நடு ரோட்டில் தாக்குதல் நடத்தினார். எப்பவும் போல் திராவிட கட்சி என்ன பண்ணுச்சு, கண் துடைப்புக்கா நீக்கம் பண்ணிட்டு மீண்டும் அவரை கட்சியில் சேர்த்துக்கிச்சு. சரி, அடிமட்ட தொண்டன் தானே எப்படி இருக்கான், தலைமை அப்படி இருக்கா அப்படின்னு பார்த்தா முன்னாள் மத்திய அமைச்சர் தயாநிதி மாறன் அவர்கள் ஒரு ப்ரெஸ் மீட்டில் கொரோனா அப்போ டிஆர் பாலு அவர்களோட சேர்ந்துருக்கப்ப என்ன தயான்னு கேட்டப்ப, இவங்க என்ன எங்களை மூன்றாம் தர மக்களாக நடத்துகிறாங்க. அவர் உபயோகப்படுத்தின வார்த்தை மூன்றாம் தர மக்களாக எங்களை நடத்துகிறாங்க, நாங்கள் என்ன அப்படிப்பட்டவர்களா? பார்த்துக்கோங்க, இவங்க ரத்தத்திலேயே எப்படி ஜாதி வெறி இருக்குன்னு. இன்னொரு முக்கியமாக முன்னாள் ஃபினான்ஸ் மினிஸ்டர், பாவம் அவர் ஆடியோ ரிலீஸ் ஆனால இப்போ எந்த இதில் துறையில் இருக்காருங்கிறது சாதாரண மக்களுக்கு தெரியல. அவர் ஒரு டிவி இன்டர்வியூவில் சொல்கிறப்ப அம்பட்டன் அப்படிங்கிறாரு. இன்னொன்று பொன்முடி அவர்கள், அவருக்கு நம்ம ஏகப்பட்ட பேர் வைக்கலாம், ஓஷிலேருந்து அவ்வளோ கொச்சையாக பேசுகிறவர் வந்து என்னம்மா நீ SC தானே அப்படின்னு சொல்லிட்டு வெளிப்படையாக கேட்குறார். இப்படிப்பட்ட கட்சி தான் சமூக நீதியை காக்கிற கட்சி, பட்டியல மக்களை பாதுகாக்கிற கட்சின்னு சொல்கிறாங்க. சிந்திங்க மக்களே, இரண்டு ஜனாதிபதிகளாக பட்டியலினத்தை சேர்ந்து அழகு பார்க்குற கட்சி பாஜக. தமிழகத்தை சேர்ந்த பட்டியலினத்தை சமூகத்தை சேர்ந்த திரு எல் முருகன் அவர்களை மத்திய அமைச்சராக அழகு பார்த்தது பாஜக. சிந்திப்பீர், சிறப்பாக செயல்படுவீர். நன்றி.